வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ரெஜியா பேசுகிறேன். இது அரிச்சந்திர புராணம் எபிசோட் 18. சத்தியம் வென்றது, சாஸ்திரம் தோற்றது. பார்க்கலாம். நான் இறப்பதை பற்றி கவலைப்படவில்லை என்றாள் சந்திரமதி. என் கணவன் நீங்கள் நீதி தவறிவிட்டார் என்ற பழி சொல்லுக்கு ஆளாகிவிடக்கூடாதல்லவா? அந்த அக்கறையினால்தான் நான் உங்களிடம் மன்றாடுகிறேன். சரி, உங்கள் கடமையை நிறைவேற்றும் முன்பாக உங்கள் முன் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். அதையாவது ஏற்றுக்கொள்ளும்படியாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நீங்கள் என்னை சிரசேதம் செய்யும் முன்பாக நமது பிள்ளை லோகிதாசனின் ஈமச் சடங்கினை செய்த பின்பு உங்கள் கடமையை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார். ஈமச் சடங்கிற்குண்டான கட்டணமும் முழம் துணியும் பிடி அரிசியும் உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டார் ஹரிச்சந்திரன். சுவாமி, லோகிதாசனின் தந்தை அல்லவா நீங்கள்? உங்களுக்கு தானே நம் மகனின் சடங்குகளை செய்து முடிக்க வேண்டிய முழு பொறுப்பும் உண்டு என்று கேட்டாள் சந்திரமதி. இதனை சற்றும் எதிர்பார்க்காத ஹரிச்சந்திரன் பதில் ஏதும் சொல்ல முடியாமல் தவித்தான். ஆகையால் அவன் தலை குனிந்து அவள் முன்பு நின்று கொண்டிருந்தான். ஹரிச்சந்திரன் சந்திரமதியினிடையே வாக்குவாதம் நீண்டு கொண்டே போனதைக் கண்டு பொறுமை இழந்த காவலர்கள் ஹரிச்சந்திரனை நோக்கி, இப்பொழுது நீ இவள் தலையை சிரசேதம் செய்ய போகிறாயா இல்லையா? இல்லை என்றால் கூறிவிடு. இப்பொழுதே நாங்கள் உங்கள் தலைவன் வீரபாகுவிடம் சென்று முறையிடுகிறோம். அதன் பின்பு அரசர் உங்கள் மூவர் தலையையும் கொய்து விடுவார் என்று கோபமாக கூறினான். இனிமேலும் காலதாமதம் செய்தால் தன் மனைவி என்பதால் தண்டனையை நிறைவேற்றும் பொறுப்பில் இருந்து நழுவி அவளுக்கு சலுகை காட்டிவிட்டதாக கூறிவிடுவார்கள் என்று உணர்ந்து ஹரிச்சந்திரன் அதற்கு மேலும் காலம் தாழ்த்தாமல் சந்திரமதியை நெருங்கினான். அவள் தலையை பலவந்தமாக பிடித்து பலிபீடத்தில் தாழ்த்திவிட்டு வெட்டுவதற்காக வாளை ஓங்கினான். அப்போது எங்கிருந்தோ ஒரு குரல், ஹரிச்சந்திரா, வெட்டிவிடாதே, நில் என்று ஒலித்தது. ஓங்கிய வாளை நிறுத்திவிட்டு ஹரிச்சந்திரன் குரல் வந்த திசையை பார்த்தான். அங்கு பிரம்மரிஷி விஸ்வாமித்திரர் நின்று கொண்டிருந்தார். அங்கு நின்றிருந்த அனைவரும் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தனர். ஹரிச்சந்திரா, ஒரு பெண்ணை கொல்வதன் மூலம் உன் பாவம்தான் அதிகரிக்கும் என்பதை நீ அறிய மாட்டாயா? உன் எஜமானனின் உத்தரவை நிறைவேற்றுவதும் மன்னனின் கட்டளையை சிரமேற் தாங்கி இப்பெண்ணை சிரசேதம் செய்ய துணிந்த உன் பாவச் செயலை பற்றி எண்ணி பார்த்தாயா? செயலை பார்த்தால் உனக்கு நரகம்தான் கிடைக்கும் என்பது திண்ணம். நீ இவளை சந்தையில் கூவி விற்றதை விடவும் இச்செயல் மிகவும் பாவகாரியமாகும் என்றார். மாமுனிவரே, உங்களை மதிக்கிறேன். ஆனால் அதே சமயம் தங்கள் கட்டளையை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையில் உள்ள என்னை அருள் கூர்ந்து மன்னித்து விடுங்கள். தயவு செய்து எனது கடமையை தடுக்காதீர்கள். எனது கடமையை சரிவர செய்ய விடுங்கள் என்று பணிவான குரலில் விஸ்வாமித்திரரை கேட்டுக்கொண்டபடியே சந்திரமதியின் கழுத்தையை குறிவைத்து வாளை மறுபடியும் வீசினான். அப்போது அங்கு நின்றிருந்தவர்கள் அனைவரும் ஆச்சரியப்படும்படியாக அவள் கழுத்தை வெட்ட வேண்டிய வீச்சு வாள் மாலையாக மாறி அவள் கழுத்தில் விழுந்தது. அந்த சமயம் பார்த்து வெட்டியான் வீரபாகு அங்கு வந்து சேர்ந்தான். அங்கு பலிபீடத்தில் சந்திரமதி கழுத்தில் மாலையுடன் காட்சியளிப்பதை கண்டான். அவன் உடனே ஹரிச்சந்திரனை பார்த்து கோபமாக, உன்னை அரச உத்தரவை ஏற்று கொலை குற்றம் புரிந்த இவளை சிரசேதம் செய்ய சொன்னால் நீ இவள் கழுத்தில் மாலையிட்டு அழகு பார்க்கிறாயா என்று கேட்டபடி ஹரிச்சந்திரனை தாக்க முற்பட்டான்.
அந்நேரம் பார்த்து காசி மன்னன் தனது அமைச்சர் சகாக்களுடன் குதிரையில் அங்கு வந்து இறங்கினான். அவன் வீரபாகுவை பார்த்து, அந்த பெண்ணின் தண்டனையை நிறைவேற்றி விட்டாயா என்று கேட்டான். அரசனின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் வீரபாகு திருதிருவென விழித்தான். வீரபாகுவின் தர்ம சங்கடமான நிலையை பார்த்த ஹரிச்சந்திரன், மன்னா, அவர் மீது எந்தவித தவறும் இல்லை. அந்த பெண்ணின் தண்டனையை நிறைவேற்றும் பொறுப்பினை நானே ஏற்றுக்கொண்டுள்ளேன். மன்னன் விருப்பப்படியே இதோ ஒரு நொடி பொழுதில் தண்டனை நிறைவேற்றி விடுகிறேன் என்று தாழ்ந்த குரலில் கூறியபடியே ஹரிச்சந்திரன் அவளை நோக்கி வாளை ஓங்கிய போது அரசன் வேகமாக வந்து ஹரிச்சந்திரன் கையை பிடித்து தடுத்தவாறு, வேண்டாம், அந்த பெண்ணை ஒன்றும் செய்து விடாதே. அவள் ஒன்றும் அறியாத அப்பாவி. நல்ல வேளை இந்த பெண்ணை நீ இன்னும் கொல்லாமல் தாமதம் செய்தது நல்லது. இல்லையென்றால் ஏதும் அறியாத ஒரு அப்பாவி பெண்ணை கொன்ற பழி பாவத்திற்கு நீங்கள் ஆளாகியிருப்பீர்கள், என்னையும் ஆளாக்கியிருப்பீர்கள். என் மகன் இறக்கவில்லை, அவன் உயிரோடுதான் உள்ளான். எங்கே எனது தவறான தீர்ப்பை நிறைவேற்றி விடுவீர்களோ என அஞ்சித்தான் நான் இங்கு விரைந்து வந்தேன் என்றார். இதை கேட்ட சந்திரமதி அரசரை வணங்கியவாறு அவன் காலில் விழுந்து வணங்கினாள். இல்லை, வேண்டாம், நான் தான் தங்கள் காலில் விழுந்து வணங்க வேண்டும். என்னுடைய மதி கெட்டுப்போய் உண்மைக்கு நன்கு ஆராய்ந்து பாராமல் கூறிய தவறான தீர்ப்பினால்தான் அநியாயமாக உன்னை கொன்று தீராத பழி சொல்லுக்கு ஆளாக இருந்தேன். என்னை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூறினால் மட்டும் போதும் பெண்ணே, அதுவே எனக்கு வாழ்நாள் முழுதும் செய்த புண்ணியத்திற்கு சமமாக கருதுவேன் என்றார். இதனிடையே பாம்பு தீண்டப்பட்டு பிணமாக கிடந்த லோகிதாசன் உயிர் பெற்று எழுந்து வந்தான். நடப்பதையெல்லாம் ஹரிச்சந்திரன் இமை கொட்டாது ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். இடுகாட்டில் இக்காட்சிகள் அரங்கேறி கொண்டிருக்கும் வேளையில் அங்கு காலகண்டனும் அவன் மனைவியும் வந்தனர்கள். அவர்களை கண்டதும் சந்திரமதி தான் திரும்பி வரும்படி சொன்ன வேலை தவறிவிட்டதால் தன்னை கடிந்து கொள்ளத்தான் வந்திருக்கிறார்களோ என்று அஞ்சிய வண்ணம், ஐயா மன்னிக்கவும், நான் தங்களிடம் கேட்டுக்கொண்டதை விடவும் அதிக நேரமாகிவிட்டது, இதோ வந்துவிடுகிறேன் என்று கூறினார். உத்தமியே, நீ சற்றும் எங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். உன் மகன் உயிர் பெற்று விடுவான் என்பது பற்றி நாங்கள் முன்பே அறிவோம் என்றனர். உடனே காலகண்டனும் அவன் மனைவியான காலகண்டியும் இந்திரன் இந்திராணியுமாக காட்சி அளித்தனர்கள். அதை கண்டதும் சந்திரமதி இரு கரங்கள் கூப்பி வணங்கி நின்றாள். அதே சமயம் வீரபாகுவும் அவன் மனைவியும் யமதர்ம சமயந்தராய் காட்சியளித்தார்கள். அப்போது அங்கு வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் இருந்தனர். அனைவரும் தங்கள் முன்பாக காட்சி அளித்தது கண்டு ஹரிச்சந்திரன், சந்திரமதி மற்றும் லோகிதாசன் அனைவரது பாதங்களிலும் விழுந்து வணங்கினார்கள். இந்திரன் ஹரிச்சந்திரனை நோக்கி, ஹரிச்சந்திரா, வசிஷ்டருக்கு விஸ்வாமித்திரருக்கும் ஏற்பட்ட விவாதத்தின் விளைவாக நீயும் உன் மனைவியும் பல தொல்லைகளை அனுபவித்து விட்டீர்கள். அத்தனை இடர்களுக்கு மத்தியிலும் கூட சத்தியமே பெரிதென கொண்டு சிறப்பாய் வாழ்ந்த உன் தளராத கொள்கையும் நெஞ்சுறுதியும் போற்றுதற்குரியதுதான். உனக்கு விஸ்வாமித்திரர் வைத்த சோதனையில் மாபெரும் வெற்றி பெற்றுவிட்டாய். நீயே சத்தியதாயின் தவப்புதல்வன்.
உன்னை போன்ற சத்தியவானை இப்பூ உலகில் காணுவதற்கரியது. நீ முன்போல் அயோத்தியை அரசாட்சி செய்து நீதியையும் நேர்மையையும் தொடர்ந்து நிலைநாட்ட பாடுபடுவாய் என்று கூறி மலர்மாறி பொழிந்து அருள் வழங்கினார்கள். அரிச்சந்திரனும் முன்போல் அயோத்தியை செங்கோல் ஒழுவாய் ஆட்சி செய்தார். இத்துடன் அரிச்சந்திர புராணம் முடிகிறது. என்ன நேயர்களே, அரிச்சந்திரனின் முடிவு எப்படி இருந்தது? இக்கதை உங்களுக்கெல்லாம் பிடித்திருந்ததா? நிறைய இடத்தில் நம் மனதிற்கு ஒப்பாத சில நிகழ்வுகளும் இருந்திருக்கக்கூடும். இதை நம்மால் மாற்றி அமைக்க இயலாது. இவ்வாறெல்லாம் நம் வாழ்க்கையில் நடந்து கொள்ளாமல் பார்த்து கொள்வதே நல்லது. அரிச்சந்திரனாக யாராலும் வாழ முடியாது என்பது காலகட்டத்தின் நிலை. சற்றே தவறேதும் இழைக்காமல் மட்டும் வாழ்வதே சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு கால கொடுமைகளையும் தாண்டி யாரேனும் இப்படிப்பட்ட துன்பங்களையும் தாங்கி நடப்பார்களா என்றால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகவும் மோசமான தர்ம சங்கடமான நிலை என்றே கூறலாம் அரிச்சந்திரனின் நிலையை. இன்னும் வேறு சுவாரஸ்யமான கதை தொடர்களுடன் உங்களை சந்திக்கிறேன். இது நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தது ஹரிச்சந்திர புராணம். நான் உங்கள் ரெஜியா. நன்றி நேயர்களே, வணக்கம்.